சரி விடு விடு அப்படிங்கிறான் தருமன். கதையெல்லாம் கேட்டுட்டோம், நல்லா இருக்கு, விடு என் தம்பியை. நகுஷன் விடமாட்டேங்கிறான். இப்போ தருமன் கேட்டான், என்ன பண்ணா என் தம்பியை விடுவேன்? நான் சில கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லு, எனக்கு திருப்தியாக இருந்தால் உன் தம்பியை விடுறேன். சரி சரி கேளு. இப்போ நகுஷனுக்கும் தருமனுக்கும் ஒரு கேள்வி பதில் உரையாடல் நடக்குது. கடைசியாக நகுஷன் கேட்பான், இந்த உலகத்துல தர்மம்னு நிறைய இருக்குல்ல, அறம் அப்படின்னு நிறைய இருக்குல்ல, அந்த அறத்துல எது சிறந்ததுன்னு கேட்பான். தருமன் ரொம்ப அழகா பதில் சொல்லுவான், எந்த அறம் முதன்மையானது அப்படின்றது அந்த சூழ்நிலையை பொறுத்ததும்பா. இப்போ ஒரு வேடன் ஒரு மானை துரத்திக்கிட்டு வரான். அந்த மான் உங்ககிட்ட அடைக்கலமா வந்து ஒளிஞ்சிட்டு இருக்குது. வேடன் உங்ககிட்ட வந்து மான் எங்க அப்படின்னு கேட்டா பொய் சொல்லக்கூடாது என்பது ஒரு அறம். அதனால இதோ பார் மான் இங்க தான் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது, அது பாவம். ஆனா இந்த இடத்துல அதை கடைபிடிச்சா அது பாவம்.